ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எண்பத்தி ஒன்பது. உட்கோடை மண்டபம், விரஜா மண்டபம். குலசேகரன் திருச்சுற்றின் வடமேற்கில் அமைந்துள்ள விஜயரங்க சொக்கநாதர் கட்டிய துரை மண்டபம் என்னும் உட்கோடை மண்டபம். இதன் மேற்கு பக்கம் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன். இந்த மூர்த்தி இரண்டாம் திருச்சுற்றான ராஜமகேந்திரன் திருச்சுற்றின் வடமேற்கு பகுதியில் உள்ள யாகசாலையில் எழுந்தருளப்பட்டிருந்த மூர்த்தியாவார். உட்கோடை மண்டபத்தின் ஒரு தூணில் விபீஷணன் ஸ்ரீரங்க விமானத்தோடு பெரிய பெருமாளை எழுந்தருள பண்ணி கொண்டு வரும் சிற்பம் உள்ளது.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
உட்கோடை மண்டபத்திற்கு கிழக்கு பக்கம் நம்பெருமாள் வைகுந்த வாசலுக்கு எழுந்தருளும் வழியில் அமைந்துள்ள இராப்பத்து உற்சவத்தில் வேத விண்ணப்பம் நடைபெறும் இடமான விரஜா நதியின் ஸ்தானத்தில் உள்ள விரஜா மண்டபம். இந்த இடத்திற்கு அடியில் விரஜா நதி பாய்கிறது என்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे एकादश्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां हस्तानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.